இதே மாதிரி இன்னொரு படத்துலையும் என்னுடைய பாடலை ரிஜெக்ட் செய்து விட்டார்கள் என்று சொன்னேன் இல்லையா? அது என்ன படம்னா மெல்ல திறந்தது கதவுங்க. என்னுடைய பாட்டு சான்ஸ் கூட அப்படிதான், மெல்ல திறந்தது கதவு. என்னடா இது படம் பேர் மெல்ல திறந்தது கதவு, வேமா உடஞ்சது சோவருன்னு சொல்லிட்டு நான் போனேங்க. போய் பார்த்தா ஒரு மியூசிக் டைரக்டர் இல்லைங்க, ரெண்டு பேர். இந்த சைடு இளையராஜா, இந்த சைடு எம்எஸ்வி, ரெண்டு பேருக்கு நடுவில் சாண்ட்விச் மாதிரி நான் நிற்கிறேங்க. இப்படி பாடு அப்படி பாடுன்னு சொன்னாங்க. இது என்ன பாட்டுனாங்க, ஒரு பொண்ணு பாடுற பாட்டு மாதிரி தானா, அதே சமயத்தில் இதுக்கு ஒரு மேல் வெர்ஷனும் வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி, நாம் பாடினா எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற வெர்ஷன் தானே அப்படின்னு ஒரு மதப்பில் வந்துட்டேன். ஆனால் ரொம்ப கஷ்டமான பாட்டுங்க. அந்த ஃபீமேல் யார் பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டேங்க. எஸ் ஜானகி அப்படின்னு சொன்னாங்க. எஸ் ஜானகியா, சரி ஓகே, மேல் வெர்ஷன் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி அது கொடுத்தாங்க, லிரிக்ஸ்லாம் கொடுத்தாங்க. எடுத்து படித்து பார்த்தேன். இது நல்லா தாங்க இதுவும் பாடினேன். ஒரு சனம் தொங்கிருச்சு. உடனே எம்எஸ்வி இப்படி பண்ணால் தொங்க தான் செய்யும்னாரு. என்னது இருங்க, வா யாருக்கு தான் தவறாது, நாக்கு குளறிடுச்சே, இன்னொரு தடவை ஒன் மோர் அப்படின்னு சொல்லி பாடினேங்க. அதாவது ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிடுச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே. அவங்களுக்கும் தெரியல இந்த பாட்டை வைக்கலாமா வேணாமான்னு. அதனால் அது வேணாம், ஃபீமேல் வெர்ஷனே இருக்கட்டும், மேல் வெர்ஷனே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணேங்க, இந்த ஜானகி அம்மா வாய்ஸில் ஏதோ ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம பாட்டை வேணான்றாங்க. இந்த அம்மாவை மட்டும் எப்போவுமே சேர்த்துக்கிறாங்க, என்னை விலைக்கு வச்சிடுறாங்க. இந்த அம்மாவோட சேர்ந்து ஒரு பாட்டாவது பாடி அந்த பாட்டை நான் ஆசைப்படுத்திடணும் அப்படின்னு அன்னைக்கு முடிவு பண்ணேங்க. அதுக்கப்புறம் தேவர் மகன் படம் வந்துச்சு. இது நம்ம படம் தானே, நம்ம முடிவெடுக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் அந்த அம்மாவையும் போட்டு நானும் பாடி பாட்டை கெடுத்துடலான்னு முடிவு பண்ணுறப்போ அந்த பாட்டும் ஹிட் ஆயிருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாயிருச்சு, நம்ம படத்தில் மட்டும் அந்த பாட்டு ஹிட் ஆயிருச்சு, அந்த அம்மா பாடினாலையா அப்படின்னு சொல்லி சரி அப்படின்னு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மாவை எப்படியாவது பழி வாங்கிடணும் ஏதாவது ஒரு இடத்துல அப்படின்னு யோசிச்சேங்க. அப்போ தான் அந்த பாட்டை எழுதினேன். அந்த பாட்டை எழுதி நானே பாடுறப்போ பழி வாங்கிட்டேன்.
வாமா ஜானிய கூவே.